அன்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் கோவை எஸ்கேபி சிட்டாடலிலிருந்து பேராசிரியர் கந்தசாமியின் வணக்கங்கள், பாராட்டுக்கள், நன்றிகள். நாம் நம்முடைய சிவில் இன்ஜினியரிங் தமிழ் டிவி சேனலிலே பக்தி இலக்கிய பதிவுகளை தந்திருக்கிறோம். இப்போது அபிராமி அந்தாதி பதிவுகளை தந்து கொண்டிருந்த நாம் இந்த நவராத்திரி காலகட்டத்திலே நவராத்திரி பாடல்களை, அதுவும் மிக குறிப்பாக பாரதியார் எழுதிய அழகான பாடல்களை தனித்தனி சொற்களாக பிரித்து எல்லோரும் பயன்பெறுவதற்காக தந்து கொண்டிருக்கிறோம். கடந்த ப பதிவிலே சரஸ்வதி தேவியின் புகழ் என்று வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள் என்று மிக பாரதியினுடைய அழகான அந்த பாடலினுடைய மொத்தம் பத்து பகுதிகளில் முதல் ஐந்து பகுதிகளை பத்திகளை நாம் பார்த்துவிட்டோம். இப்போது இந்த பதிவை தொடர்ந்து மீதி இருக்கின்ற ஆறு முதல் பத்து வகையிலான பதி பத்திகளையும் அதற்கு பாரதியார் சொல்லியிருக்கின்ற விளக்கங்களையும் நாம் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து ஆதரவு தருமாறு வேண்டிக் கொள்கிறோம். வாருங்கள், நாம் பார்த்து விடலாம். வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள், வீணை செய்யும் ஒலியிலிருப்பாள், வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளி, நாடு முற்றிலும் உள்ளன ஊர்கள், நகர்களெங்கும் பல பல பள்ளி, தேடு கல்வி இல்லாத ஒரு ஊரை தீயினுக்கு இரையாக மடுத்தல், கேடு தீர்க்கும் அமுதம் என் அன்னை, கேண்மை கொள்ள வழிவை கண்டீர் என்று பாரதியார் பாடி பரவசப்படுகிறார். அதாவது வீடுதோறும் கலையினுடைய விளக்கம், வீடுதோறும் நாம் ஒரு புத்தக நூ அறையை வைத்துக் கொள்வது, வீடுதோறும் இரண்டொரு பள்ளிகள், ஒவ்வொரு தெருவுக்கும் இரண்டு ஒரு பள்ளிகள், நாடு முழுவதும் பல்வேறு ஊர்கள் இருப்பதால் நகர்களெங்கும் பல பல பள்ளிகள், ஒவ்வொரு ஊருக்கும் தேடு கல்வி இல்லாத ஒரு ஊரை தீயினுக்கு இரையாக மடுத்தல். அடிமை இந்தியாவில் பள்ளிகளுடைய எண்ணிக்கை மிக கம்மியாக குறைவாக இருந்ததாலே பாரதியார் அறச்சீற்றத்தோடு இப்படி சொல்லுகிறார். தேடு கல்வி இல்லாத, கல்வி பயில்வதற்கு ஒரு கல்விக்கூடம் இல்லாத ஊரை தீயினுக்கு கூட நாம் வந்து செலுத்தி விடலாம் அல்லது இரையாக்கி விடலாம் என்று பாடுகிறார். கேடு தீர்க்கும் அமுதம் என் அன்னை, கல்வி கடவுளான அன்னை சரஸ்வதியே எல்லா கேடுகளையும் தீர்க்கக்கூடிய அமுதமாவாள். கேண்மை கொள்ள வழியிவை கண்டீர். அன்னை சரஸ்வதி தேவியின் நட்பு நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் நாம் ஊர் முழுவதும் இப்படி கல்விக்கூடங்களும் அமைப்பதுதான் வழி என்று குறிப்பிடுகிறார். இப்போது அடுத்த பாடலாக பல்வேறு நாடுகளிலும் இந்த கல்விக்கூடங்கள் பெருக வேண்டும், கல்வி தேவியின் அருள் பெற வேண்டும் என்று பாடுகிறார். ஊணர் தேசம் யவனர்தம் தேசம் உதய ஞாயிற்று ஒளி பெருநாடு சேணகன்றதோர் சிற்றடி சீனம் செல்வ பாரசீக பழந்தேசம் தோழலந்த துருக்கம் மிசிரம் சூழ்கடற்கு அப்புறத்தினில் இன்னும் காணும் பற்பல நாட்டிடையெல்லாம் கல்வி தேவி உன் ஒளி மிகுத்து ஓங்க வெள்ளை தாமரை பூவிலிருப்பாய். யமனர்தம் தேசம் என்றால் கிரேக்க தேசத்தை குறிப்பிடுகிறார். சேன் என்றால் உயரம், அதாவது சீன தேசத்தை உயர்ந்த அகன்ற சிற்றடி சீனம் என்று குறிப்பிடுகிறார். மிசிரம் என்றால் அது எகிப்து தேசத்தை குறிக்கும். தோள் நலத்த துருக்கம் பாரசீக பழந்தரும் தேசம். இப்படி காணும் சூழ்கடலுக்கு அப்புறத்திலே என்றால் இந்த பாரத தேசத்திற்கு வெளியே இருக்கின்ற அரபிக்கடல், வங்காள விரிகுடா, இந்து மகாசமுத்திரம் இவைகளையெல்லாம் தாண்டி இருக்கின்ற பற்பல நாடுகள் எல்லாவற்றிலும் கல்வி தேவி உன் ஒளி ஒளி மிகுத்து ஓங்குக. கல்வி தேவியினுடைய ஒளி எல்லா இடங்களிலும் அன்னை சரஸ்வதி தேவியினுடைய ஒளி படவ வேண்டும். அதாவது உலகமெங்கும் கல்வியிலும் கலையிலும் ஞானத்திலும் திகழ்ந்து ஓங்க வேண்டும் என்பது பாரதியாரின் விருப்பம். இப்படி உலக நன்மைக்கும் பாடியவர்தான் மகாகவி பாரதியார். அடுத்து எட்டாவது பத்தியாக ஞானம் என்பதோர் சொல்லின் பொருளாம் நல்ல பாரத நாட்டிடை வந்தீர் ஊனம் என்று பெரிதிழைக்கின்றீர் ஓங்கு கல்வி உழைப்பை மறந்தீர் மானமற்று விலங்குகள் ஒப்ப மண்ணில் வாழ்வதை வாழ்வனெல்லாமோ, போனதற்கு வருந்துதல் வேண்டா புன்மை தீர்ப்ப முயலுவோம் வாரீர் வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள் வீணை செய்யும் ஒலியினிருப்பாள். புன்மை என்றால் சிறுமை. ஆகவே இந்த பாடலிலே பாரதி என்ன சொல்கிறார் என்றால், ஞானம் என்பதே சொல்லின் பொருளாம். அதாவது கல்வியினுடைய பயன் என்பது ஞானம் என்பதாகும். நல்ல பாரத நாட்டிடையே வந்தீர். இன்றைக்கு வெளியூர் வெளி தேசங்களிலிருந்து அந்நிய தேசத்திலிருந்து வந்து ஊனம் என்று பரிதி இழக்கின்றீர். இங்கு ஓங்கு கல்வி உழைப்பை மறந்தீர். இங்கிருக்கின்ற இந்திய இந்திய நாட்டு மக்களெல்லாம் ஓங்கு கல்வி கல்வி பயில்தல் என்ற உழைப்பை மறந்தீர்கள். விலங்குகளை ஒப்ப மண்ணில் வாழ்வதை வாழ்வு எனலாமோ என்றெல்லாம் அவர் வருத்தப்பட்டு சொல்லிவிட்டு மீண்டும் அவர் தேற்றுகிறார். போனதற்கு வருந்துதல் வேண்டா புன்மை தீர்ப்ப முயலுவோம் வாரீர். இந்த கெடு கெடுதிகளெல்லாம் சிறுமைகளெல்லாம் தீர்வதற்கு நாம் முயற்சி செய்வோம் வாருங்கள் என்று பாரத தேசத்து மக்களை எல்லாம் அழைக்கிறார். ஒன்பதாவது பட்டியல். இதற்கு என்ன செய்ய வேண்டும் பாரத தேசம்? அறிவு ஆற்றலோடு ஞானத்தோடு வாழ வேண்டும் என்றால், இன்னரும் கனி சோலைகள் செய்தல், இனிய நீர் தன் சுனைகளியற்றல், அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னர் உள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல், வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள் வீணை செய்யும் ஒலியினிருப்பாள். ஆகவே எல்லாவற்றிலும் எல்லா அறச்செயல்களிலும் இன்னரும் கனிச்சோலைகள் செய்தல், அதாவது நகர் முழுவதும் பழம் தரு பழங்கள் செய்கின்ற தருகின்ற தோப்புகளை அமைத்தல், இனிய நீர்த்தண் சுனைகள், இனிய சுவையான நீர், தன் சுனைகள் என்றால் குளிர்ந்த நீரை உடைய சுனைகளை வெட்டுதல், அதாவது வந்து நீர்நிலைகளை அமைத்தல், பனிச்சோலைகள் ஏற்படுத்துதல், அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், எல்லோருக்கும் அன்னதானம் வழங்குகின்ற சத்திரங்களை ஆயிரக்கணக்காக கட்டி வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பதினாயிரக்கணக்காக ஆலயங்களை அமைத்தல். ஒரு நாட்டிலே இப்படியெல்லாம் செய்வது அறச்செயல்கள் என்று அந்த காலத்திலே நாம் எல்லோரும் படித்திருக்கிறோம். இந்த அறச்செயல்களையெல்லாம் விட பின்னருள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல். இவை எல்லாவற்றையும் விட பெயர் விளங்கி நிறுத்த வேண்டுமென்றால் அவை எல்லாவற்றையும் விட புண்ணியம், கோடி புண்ணியம் ஆங்கு ஓர் எழுத்தறிவி ஏழைக்கு எழுத்தறிவித்தல், அதாவது ஒரு ஏழைக்கு கல்வி அறிவு புகட்டுதல் என்பதுதான் ஆகச் சிறந்த புண்ணியம் என்று பாரதியார் முத்தாய்ப்பாக குறிப்பிடுகிறார். ஆகவே இவற்றுக்கெல்லாம் பொருள் வேண்டும் என்பதாலே நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரீர், நிதி குறைந்தவர் காசுகள் தாரீர், அதுவும் மற்றவர் வாய்ச்சொலருளீர், ஆண்மையாளர் உழைப்பினை நல்கீர், மதுரத்தே மொழி மாதர்களெல்லாம் வாணி பூசைக்கு உரியன பேசீர், எதுவும் நல்கி இங்கு எவ்வகையானும் இப்பெருந்தொழில் நாட்டுதும் வாரி, வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள் வீணை செய்யும் ஒலியினிலிருப்பாள். பொற்குவை என்றால் பொன்குவியல், தேம் என்றால் தேன், மதுரத்தேன் மொழி மாதர்களெல்லாம் வாணி பூசைக்கு உரியன பேசி, அதாவது நல்ல சொற்களை பேசுங்கள். நிதி மிகுந்தவர்கள், ஏராளமான நிதி இருப்பவர்கள் பொன்குவியல்களாக தாருங்கள். குறைவாக நிதி இருப்பவர்கள் காசாகவும் பணமாகவும் தாருங்கள். அது கூட இல்லாதவர்கள் வாய்ச்சொல்லருளில் நல்ல சொற்களால் பேசி ஆதரவு தாருங்கள். ஆண்மையாளர், உடல் வலிமையுடைய ஆண்மையாளர்கள் எல்லாம் உழைப்பினை தாருங்கள். இவையெல்லாம் எதற்காக என்றால் எதுவும் நல்கி இங்கு எவ்வையாக எப்படிப்பட்டாவது இப்பெருந்தொழில். இப்பெருந்தொழில் என்பது என்ன? நாடு முழுவதும் கல்விச்சாலைகள், அறச்சாலைகள், ஆங்கோர் எழுத்துக்கள், எழுத்தறிவித்தல், இவையெல்லாம் பெருந்தொழில்கள் என்பதால் இவைகளை நாட்டுவதற்கு நாம் எல்லோரும் ஆதரவு தர வேண்டும் என்று பாரதியார் சொ கூறி தன்னுடைய இந்த சரஸ்வதி தேவியினுடைய வாழ்த்தை முடிக்கிறார். நாமும் இந்த பாடல்களை பொருள் தெரிந்து நல்ல தமிழிலே மிக எளிய தமிழிலே நான் பிரித்து எழுதி தந்திருக்கிறேன். நாம் பாடி மகிழ்ந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரஸ்வதி பூசை நன்னாளிலே அன்னையின் அருள் பெற்று வாழ்வோம். வணக்கங்கள், நன்றிகள்.